மிதுன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி புதன். புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 12ல் இருக்கும்போது வீடு வீடு சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் விரயங்கள், கொஞ்சம் செலவு இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ரெண்டாம் அதிபதியான சந்திரன். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து 3லேருந்து இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஒரு 2 நாள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் வந்து வீடு சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம் சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு, நல்லா லாபகரமாக முடியாததுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ரியல் எஸ்டேட் துறையிலும் பெரும் பணம் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூன்றாம் அதிபதியான சூரியன் 12ல் இருக்கும்போது நிறைய சகோதரருக்கும் உங்களுக்கும் ஒரு சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ ஒரு அக்ரிமெண்ட்டு டாக்குமெண்டேஷன் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11ல் இருக்கும்போது குழந்தையால் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வரும். குழந்தைகளை கொஞ்சம் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிற மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஆறாம் அதிபதியான செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ல் இருக்கும்போது வேலை விஷயங்கள் வந்து கொஞ்சம் கோவப்படுறது, கொஞ்சம் கேவலமாக பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கணும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா சடா சடான்னு பேசிடுவோம், அதுக்கப்புறம் மாட்டிப்போம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடன் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஏழாம் அதிபதியான குரு. ஏழாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது திருமணம் ஆகாதவர்களுக்கு இப்போ திருமணம் ஆவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. பட் இருந்தாலும் குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் இருக்கும், அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். கணவன் மனைவி உறவு வந்து குடும்பத்தார் வெளியால் யாராச்சும் வந்து எல்லாம் இன்டர்ஃபியர் ஆகாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் வந்து நம்ம அவமானங்கள் அதுக்கான வாய்ப்பை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். எட்டாம் அதிபதியான சனி. ஸோ எட்டாம் அதிபதியான சனி வந்து 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நிறைய ஆசை, பேராசையினால் நம்ம விபரீதம் நடக்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஸோ ஒன்பதாம் அதிபதியான சனி வந்து 10ல் இருக்கும்போது பிரயாணம், நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களும் கொடுக்கும். ஸோ அதில் வந்து அப்பா சம்மந்தமான விஷயம் வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் சூப்பராக இருக்குங்க. பத்தாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது புதிய தொழில் வாய்ப்புகள்லாம் வரும். ஸோ அதனால் நல்ல லாபம்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் ஃபண்டு, அதாவது உங்களுக்கு வந்து கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 11ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ 2ல் இருக்கும்போது நண்பர்கள், மூத்த சகோதரர் சம்மந்தமான விஷயங்களை பேசும்போது பழகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். பெரிய லாபங்கள் வந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப, ஏன்னா வந்து பேச்சில் கவனம் தேவை. இதில் வந்து மேஜராக வந்து செவ்வாய் தசாபத்தி வந்து ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ இது